அன்பு உறவுகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் சிவஞானம் பேசுகிறேங்கய்யா. இது பாருங்கள், இதுதான் ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த பெருங்காயம். இதுதான் பெருங்காயம், பால் பெருங்காயம். மரத்துலேருந்து எடுத்த பால் பெருங்காயம். இது நம்ம திறந்து வச்சிட்டோம்னா, இது நேற்று தான் வாங்கினேன். எப்படி எண்ணெய் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? எண்ணெய் வருது. இதனுடைய கலர் எப்பவுமே பெருங்காயத்தினுடைய colour, original colour pink, baby pink. தெரியுதுங்களா? Baby pink colour. இப்போ பாருங்கள், கீழேயும் பாருங்கள், எண்ணெய் நிற்கிது. அதிகமாக சாய்ச்சிட்டோம்னா எண்ணெய் வெளியில் வந்துடும். பெருங்காயம் அப்படியே நெடி கிளம்புது எனக்கு. என்னுடைய இதை பாருங்கள், நான் இப்போ கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? பெருங்காயம் இது இப்படி தான் இருக்கும். இப்படி இருக்கிற பெருங்காயத்தை தான் நம்ம இப்படி இருந்தது அப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதுதான் பெருங்காயம். கையில் உடனே எண்ணெய் ஆகிடும். இது அப்படியே வச்சுருந்தா அப்படியே எண்ணெய் ஆகிடும். நல்ல நெடி கையில் வச்சுட்டுருக்குள்ளேயே அப்படியே உருகிடும். இதுதான் பெருங்காயம். இது 1/4 கிலோ. இது எது எதுக்கெல்லாம் நான் வாங்குகிறேன் அப்படின்றத உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த 1/4 கிலோ பெருங்காயம் வாங்கி அஷ்டசூரணம் அத்தனையும் போட மாட்டேன், கிலோவுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு கிலோவுக்கு அஷ்டச்சூரணம் செய்கிறேன்னா 20 கிராம். இதை தான் 20 கிராம் போடுறேன். நல்லா வேலை செய்யும். ஃபஸ்ட் கிளாஸாக நம்மளுக்கு இருக்கிற வாய் தொல்லையெல்லாம் போயிடும். அஷ்டச்சூரணம் எப்படி செய்கிறோன்னா சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், பெருங்காயம், இந்துப்பு, இந்த 8 பொருள் சேர்ந்தது தான் அஷ்டச்சூரணம். இதில் பெருங்காயத்தையும் இந்து உப்பையும் நமக்கு தேவைக்கு தான் போடணும், அதிகமாக போட்டுறக்கூடாது. மீதி எல்லாம் சம எடையாக போட்டு சுத்தி பண்ணி அதை முறையாக வறுத்து நம்ம வந்து அஷ்டச்சூரணம் செய்யணும். இதில் ஒரு கிலோவுக்கு 20 கிராம் வாக்கில் நம்ம இதை போடணும். போட்டோம்னா நம்ம வந்து நாம் கூட போய் சொல்லுவோம். ஆனால் இந்த அஷ்டச்சூரணம் என்ன அதனுடைய தன்மையிலிருந்து ஒரு நாளும் மாறாது, ஒரு நூலும் மாறாது. அப்படியே உடம்புல இருக்கிற மொத்த அண்ட வாயுவையும் வெளியில் தள்ளிடும், தேவையில்லாத வாயெல்லாம் வெளியில் தள்ளிடும். இன்றைக்கி இங்கே வலிக்குது, நாளைக்கு அங்கே வலிக்குது, இங்கே குத்துனா வலிக்குது, ஏப்பம் வரும், அங்கே குத்துனா ஏப்பம் வருது, முதுகு வலிக்குது, முதுகு தண்டு வலிக்குது, கழுத்து வலிக்குது, பிடரி வலிக்குது அப்படின்னு நம்ம வாயு தொல்லையினால் ரொம்ப அவஸ்தைப்படுவோம். அதுக்கெல்லாம் இந்த அஷ்டச்சூரணத்தை நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அடுத்தது பிரசவகாய லேகியத்துக்கு நம்ம லேகியம் பண்ணக்குள்ளே இதை நான் பண்ணுறேன். பிரசவகாய லேகியத்துக்குள்ள என்னென்ன பண்ணுறேன்றதையும் நான் சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், சித்திரத்தை, பேரத்தை, அதிமதுரம், வாளி மிளகு மூடி, கண்டத்திப்பிலி, தாளிச்சப்பத்திரி, மல்லி இதெல்லாம் போடக்குள்ளே அதையும் முறையாக வறுத்துட்டு அரைச்சிட்டு போடக்குள்ளே அது ஒரு நாளைக்கு நேரடியாக எல்லாத்தையுமே காமிக்கிறேன். அப்போது இந்த பெருங்காயத்தை போடுறேன். அதேமாதிரி லேகியங்கள் செய்யக்குள்ளே மற்ற ஏதாவது ஒரு வியாதிக்காக நம்மளுக்கு வரக்குள்ளே அவங்க எந்த வியாதிக்கு வேணாலும் வரட்டும், ஆனால் அவங்களுடைய உடல் உபாதையில் நம்ம எத்தனை பொருள் அவங்களுக்கு திரும்பி திரும்பி அந்த அஷ்டச்சூரணம் தனியாக, லேகியம் தனியாக, சூரணம் தனியாக, இப்படி எல்லாமே தனித்தனியாக கொடுக்க முடியாத பட்சத்தில் நாம் அப்போ என்ன செய்யலாம்னா, அந்த மற்ற லேகியங்களோட அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நாங்கள் இந்த பெருங்காயத்தை சேர்க்குறோம், பெருங்காய வாடை வரும், ஆனால் உங்களுக்கு தேவையான நோய்க்கான மருந்துகளை நாங்கள் அதில் சேர்த்துருக்குறோம் நம்ம சொல்லிவிட்டு அப்போ இதை சேர்க்கக்குள்ளே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம நம்மளுடைய நோக்கம் வியாதிஸ்தரை குணமாக்கணுன்றதான் நம்மளுடைய நோக்கம். அப்போது நம்மளுக்கு அருமையான வேலை செய்யும். இந்த மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தக்குள்ள காசை பார்க்கக்கூடாது. இது ஒரிஜினல் மைதா மாவு கிடையாது, கோதுமை மாவு கிடையாது, ஒரிஜினல் பால் பெருங்காயம். இதை தான் நம்ம பால் பெருங்காயம்னு சொல்லுவோம். கடையில் விற்கிறதெல்லாம் கூட்டு பெருங்காயம். நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க இது கூட்டு அப்படின்வாங்க. இது வந்து இன்னும் நாளைக்கு பார்த்திங்கன்னா இது அப்படியே பேபி பிங்க் ஆகிடும். இது ராத்திரி தான் வந்தது, அப்படியே பேபி பிங்க் மாதிரி ஆகிடும். முதல்ல காலையில் வெள்ளையாக இருந்தது வாங்கக்குள்ளே, இப்போ பாருங்கள் அப்படியே பேபி பிங்க் ஆகின்னு இருக்குது. அப்படியே பிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்புறம் அப்படியே பிங்க் ஆகி அதுக்கப்புறம் ப்ரௌனாக மாறிடும். இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருந்தோன்னா அப்படியே இது அப்படியே ப்ரௌன் கலராக மாறிடுது. இதோடைய தன்மை அதுதான். வாழ்க வளமுடன். பாரம்பரிய சித்த மருத்துவர் மங்களம் செஞ்சானுங்க ஐயா. வாழ்க வளமுடன். எதனா டவுட் இருந்தால் கேட்கலாங்க ஐயா. வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.